மதுரை ஸ்பெஷல் தண்ணி கார சட்னி எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு மேக்ஸிமம் ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இந்த சட்னியில் இட்லியை நம்ம தொட்டு சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு சாப்பிடணும். அப்போ தான் டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த சட்னிக்கு எதுவும் வதக்கணும்னு அவசியம் இல்லை, டேரெக்டாக அப்படியே அரைச்சிட வேண்டியதான். மிக்சர் ஜாரில் அஞ்சு சின்ன வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, அரை கப் தேங்காய். ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதோடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக புளி, உப்பு சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இதோடவே நான் ஒரு அரை கப் கிட்ட தண்ணி சேர்த்து நல்லா ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஒருவேளை உங்களுக்கு இப்படியே கெட்டி சட்னி மாதிரி சாப்பிட்றதா இருந்தாலும் நீங்கள் இப்படியே சாப்பிடலாம். கடைசியாக தாளிப்புக்கு எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகாய் சேர்த்து தாளித்து கொட்டிட்டோம்னா நம்மளோட சட்னி சூப்பராக ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இந்த சட்னி ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.